சோசியல் மீடியால இன்னைக்கு அதிகம் பேசப்படுற விஷயமா எது இருக்குன்னா, கோவையில பவான்னு சொல்ற பதினோரு வயசு குழந்தைக்கு ஒரு மரணம் தான். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மருத்துவமனையில இறந்ததாட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தாச்சுன்னா, கோவையில உள்ள ஒரு நண்பர்கள் வீட்டுல திருமண நிகழ்வு நடந்துட்டு இருந்திருக்கு. அவங்க தங்கச்சி திருமணத்துக்கு இவங்க எல்லாருமே கலந்துக்க வேண்டியது இருந்தனால அவங்க வீட்டுல வளர்த்த பவான்னு சொல்ற செல்லப்பிராணி பதினோரு வயசு மதிக்கப்பட்ட நாயை இன்னொரு இடத்துல என்னன்னா கொண்டு விடுறதுக்காக போறாங்க. அங்க என்னன்னா ஒரு நாளைக்கு என்னன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா பேமெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் கொடுத்து விட்டுட்டு போனாங்களா. ஆனா அந்த நாயோட உடல்நிலை சரியில்லாம இருந்தா என்னன்னு உள்ள விஷயம் நமக்கு கரெக்டா தெரிய வரல. அங்க என்னன்னா திடீர்னு அதுக்கு அடுத்த நாள் ஃபோன் பண்றாங்க, அது உடல்நிலை சரியில்லை, அது என்னன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ஒண்ணு வாங்க அப்படின்னு சொல்றாங்களா. இவங்க வீட்டுல இருந்து ஓடோடி போய் பாக்குறாங்க. திடீர்னு பார்க்கும்போது பவான் இறந்த நிலையில கிடக்குறாரு. அப்ப என்னன்னா மருத்துவம் கரெக்டா இல்லாம அது இறந்ததா இல்ல உண்மையிலே உடல் நோய்வாய்ப்பட்டு இறந்ததான்னு உள்ளது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல இல்லவும் இல்லை, யாரு சொல்றதையும் நம்ம என்னன்னா கரெக்டா நம்பவும் முடியாது. அந்த இடத்துல இருந்திருந்தா உண்மை தன்மை நமக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளை விட வேற யாராலையும் கேர் பண்ணிக்க முடியாது. முதல் விஷயம் அவங்களோட சிச்சுவேஷன் அந்த திருமண வீட்டுக்கு கலந்துக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தனால அன்னைக்கு ஒருவேளை அவங்களால கேர் பண்ணிக்க முடியல, இங்க கொண்டு விட்டாங்க. இவங்களோட அலட்சியத்தினால அந்த மரணம் நடந்ததா என்னன்னு உள்ளது தெரியாது. ஆனா இன்னும் அதுல வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, டாகு இறந்துட்டு இறந்ததுக்கு வேண்டி அவங்க போய் அவங்களுக்கு ஆதங்கத்தை காட்டினாங்க. அந்த இடத்துல யாருன்னாலும் ஒருவேளை அப்படிதான் காட்டியிருப்பாங்களா இருக்கான். ஆனா மருத்துவர்னு உள்ள ஒரு ஆள் அங்க என்னன்னா கை கட்டி நின்னது போல அவர் நிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. எப்பவுமே மருத்துவரை கடவுள் மாதிரி நம்ம பாக்கியோம். அவங்களுக்கு மேல தப்பு இருந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இல்லாத பட்சத்துலன்னா இந்த மாதிரி பேசுனதெல்லாம் ரொம்ப பெரிய பாவமாட்டே இருக்கு. நம்ம வீட்டுல வளர்த்த ஒரு குழந்தை நம்மளை விட்டு தவறி விடும்போது நம்மளோட ஆதங்கங்கள் எங்கேயோ ஏதோ ஒரு ரீதியா போகும். ஆனா அந்த இடத்துல பார்க்கும்போது ரெண்டு சைட்ல உள்ள நியாயத்தை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தியதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு மரணம் நிகழும் போது அவங்களுக்கு கோபங்கள் யாரு எந்த திசைன்னு தெரியாத அளவுல இருக்கும். அந்த இடத்துல அவங்க அது பண்ணது ஒரு சைட்ல பார்க்கும்போது அவங்க சைட்ல இறக்கமா இருக்குது. இன்னொரு சைட்ல பார்த்தா ஒரு மருத்துவர்னு உள்ளது அவர் உண்மையில அவருக்கு பணியை தான் செஞ்சிருக்கலாமா இருக்கும். விபத்துன்னு உள்ளது எப்பனாலும் நடக்கலாம். அந்த மாதிரி நடந்திருந்தா அவர் இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகளை கேட்டிருக்க கூடாது அப்படின்னு உள்ளதும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அதனால தெளிவான விளக்கம் நமக்கும் தெரியல, எங்க தவறு நடந்துன்னு உள்ளது கடவுள் ஒரு ஆளுக்கு தான் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒண்ணு கூட சொல்றேன், நம்ம வீட்டு செல்ல பிராணியை நம்மளை விட யாராலையுமே சேஃபா பாதுகாக்க முடியும்.